திருச்சோபுரம் திருக்கோவில். இறைவன் பெயர் மங்களபுரீஸ்வரர் அல்லது திருச்சோபுரநாதர். இறைவி பெயர் தியாகவல்லி அம்மை சத்யதாஷி வேல் நெடுங்கண்ணி. தீர்த்தம் பரம தீர்த்தம். சம்பந்தர், சுந்தரர், சேக்கிழார், அகத்தியர், காகபுஜண்டர் ஆகியோர் இக்கோவிலை வழிபட்டுள்ளனர். இங்கு உள்ள சுவாமியை அகத்தியர் பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளார். அவரின் கைத்தடமும் உள்ளது. சோழபுரம் என்ற பெயர் மருவி சோபுரம் என அழைக்கப்படுகிறது. திரிபுவன சக்கரவர்த்தியின் முதல் மனைவி தியாகவல்லி அம்மையார் இங்கு திருப்பணி செய்த காரணத்தினால் தியாகவல்லி என இந்த ஊர் பெயர் பெற்று உள்ளது. இந்த பகுதி ஒரு காலத்தில் மண் மேடாக இருந்து பின்பு கோவிலை கண்டெடுத்துள்ளனர். இந்த கோவிலுக்கு பின்புறம் கடல் உள்ளது. சுந்தரரின் திருவிடையாறு தலப்பதிகத்தில் ஊர்த்தொகையில் இந்த தலம் குறிப்பிடப்படுகிறது. நிறைய கல்வெட்டுகளும் இந்த கோவிலில் காணப்படுகின்றன. சூரிய ஒளி சுவாமியின் மீது விழுவதால் இந்த கோவிலுக்கு ராஜகோபுரம் கிடையாது. கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவிலாகும். பாடல் பெற்ற நடுநாட்டு தலமாகும். நமது ஆன்மீக அன்பர்கள் இங்கு உள்ள இறைவனை தரிசித்து அருள் பெறலாம்.
ஹர ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவருக்கும் விரைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலதானே போற்றி போற்றி. இவ்வாலயம் பாடல் பெற்ற ஸ்தலம் 217வது ஸ்தலம், நடுநாட்டு தலம் 6வது தலம். எல்லாமல்ல எம்பெருமான் இந்த ஆலயத்தில் மேற்கு நோக்கி நமக்கெல்லாம் அருள்பாலிச்சென்றிருக்கிறது ரொம்ப விசேஷமான ஸ்தலம். எல்லாமல்ல அகத்திய பெருமானுக்கு சுவாமி எம்பால் தன்னுடைய திருமண கோலத்தை கைலாயத்தில் இருந்தபடி காட்சி கொடுத்ததாக வரலாறு. எல்லாமல்ல சுவாமி எம்பால் கைலாயத்தில் திருமணம் நடக்கிறது. அந்த சமயத்தில் வடதிசையை தாழ்ந்து தென் திசை கொஞ்சம் உயர்றது. அதை சமன்படுத்துறதுக்காக ஈஸ்வரன் அகத்தியர் கூப்பிட்டு உத்தரவிடுறார். இப்போ தெற்கு திசையை நோக்கி நிற்கிறதுன்னு சொல்றார். அதை கேட்டு அகத்திய பெருமான் சுவாமிகிட்ட பார்த்து வரம் கேட்கிறார்.
எல்லாரும் உன்னுடைய திருமண அருகாமல் நின்று பார்க்கும்போது என்னால் மட்டும் பார்க்க முடியாது, என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறார். அதை கேட்ட சிவபெருமான் அகத்திய பெருமானுக்கு வரம் கொடுக்கிறார். எந்த இடத்துல எந்த ஊர்ல பார்க்கணும் ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துல அந்த ஊர்ல என்னுடைய திருமண கோலத்தை உங்களுக்கு காட்சி கொடுக்கணும்னு சொல்றார். அகத்தரன்படி இந்த ஊருக்கு வந்தோடனே அகத்திய பெருமானுக்கு திருமண கோலத்தை காட்சி கொடுத்தனும் ஆசை வந்துடுது. சுத்தி கருங்கல்லாம் தேடுறார் சுவாமியை பிரதிஷ்டை பண்றதுக்கு. ஆனா பக்கத்துல அப்படிப்பட்ட கருங்கல் எதுவும் கிடைக்கல. பக்கத்துல சமுத்திரம்னு சொல்லக்கூடிய கடல் ஓடுறது, பக்கத்துல கடல் மணல் மட்டும்தான் இருக்கு. கடல் மணலாலேயே பிடிக்கிறார், உடஞ்சு உடஞ்சு போயிடுறது. தனது கையில இருந்த மூலிகை சாரெல்லாம் அந்த கடல் மணலோடு சேர்த்து பிடிக்கிறார். அப்படி பிடிச்ச பத்திலிங்கம் தான் சுவாமியோட பானம். இங்கே சுவாமியோட பானம் பார்த்தீங்கன்னா வெண்கடல் மற்றும் மூலிகை சாரால உருவாக்கப்பட்டிருக்கும் சுவாமியோட பானம். இங்கே மற்ற சுவாமி மாதிரி இங்கே சுவாமியம்பாளுடைய பானம் பார்த்தீங்கன்னா சமமாக இருக்க மாட்டார். நம்ம சின்ன வயசுல மணலால பிடிச்சி விளையாண்டா எப்படி ஒரு பக்கம் பள்ளமேடு இருக்குமோ அதே மாதிரி சுவாமிக்கு ஒரு பக்கம் பள்ளமாகவும் ஒரு பக்கம் மேடாகும். அகத்திய பெருமானுடைய பிடிக்கப்பட்ட விரலச்செல்லாம் சுவாமி பானத்துல பதிஞ்சிருக்கும். அது அபிஷேகத்தை பத்தி சுவாமியை பார்த்தீங்கன்னா அற்புதமாக காட்சி கொடுப்பார். சுவாமிக்கு இங்கே நித்தியமுமே அபிஷேகம் கொண்டு சுவாமி கரைய மாட்டார். அதுதான் இங்கே ரொம்ப விசேஷமான ஸ்தலம். கார்த்தால 8 மணிக்கும் சாயந்தரம் 5:30க்கும் ஒரு வருஷத்துல நித்தியமும் அபிஷேகம் நடக்கக்கூடிய சிவாலயம் இந்த ஆலயம். தினம்தோறும் 2 கால அபிஷேகம் 6 கால பூஜைன்னு சொல்லக்கூடிய விசேஷமான பூஜைகள்லாம் சுவாமிக்கு நடந்துட்டு இருக்கிறது. இது எல்லாம் அல்ல 6ஆம் நூற்றாண்டுல திரு புவன சக்கரவர்த்தியால் திருமணம் செய்யப்பட்டது. 7ஆம் நூற்றாண்டுல ஞானசம்பந்தர் பாடல், 9ஆம் நூற்றாண்டுல சுந்தரமூர்த்தி நாயனார் வைப்புஸ்தலமா இந்த ஆலயத்தை பாடியிருக்கார் இடையாடுறது பதிகத்தில். 11ஆம் நூற்றாண்டுல கடல் சீற்றத்தினால் கோவில் மணலால் மூடப்பட்டது. இங்கே கோவில் இருக்கிறது யாருக்கும் தெரியல. திருப்பி 16ஆம் நூற்றாண்டுல மதுரையிலேருந்து சிவனடியார்கள் தரிசனம் பண்றதுக்கு இந்த ஊருக்கு வரார். அப்போ ஊர் மக்கள்லாம் கேட்கிறார், இங்கே ஒரு ஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம் தரிசனம் பண்றதுக்காக நாங்கள்லாம் மடத்துலேருந்து வந்திருக்கோம், கோவிலுக்கு காமிங்கன்னு சொல்றார். அதை கேட்ட ஊர் மக்கள்லாம் அப்படிப்பட்ட ஸ்தலம்லாம் இங்கே கிடையாது, நான்கன்னா 4 தலைமுறையாக அந்த ஊரில் வசிச்சுட்டு இருக்கோம், வேணா கோவில் வேணும்னா காலங்காலமாக சொல்லிட்டு இருப்பா, வேணா அது வந்து பாருங்க அப்படின்னு சொல்றார். அதை கூப்பிட்டு வந்து காமிக்கிறார் அந்த சிவனடியார்களுக்கு. அந்த சிவனடியார்கள் இந்த மணல் மேட்டை பார்த்தோன்னே சுவாமியை பிரார்த்தனை பண்றார். பிரார்த்தனை பண்றது இல்லை ஒரு சுழல் காற்று அடிக்குது. அந்த சுழல் காத்துல கோபுர ஸ்தூபம்னு சொல்லக்கூடிய கலசங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கிறது. அப்போ கண்டிப்பாக அந்த மணல் மேட்டுக்கோல ஒரு ஆலயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஊர் மண்ணக்கெல்லாம் உணர்ந்து மண்ணெல்லாம் தோண்ட ஆரம்பிக்கிறார். மண்ணெல்லாம் அபரப்படுத்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திறவுகோல் கதவுலே இருந்ததாகவும் அன்னைக்கு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி புது புஷ்பெல்லாம் சாத்தி விளக்கெறிஞ்சு யாவி பறக்க நேவேத்தியம் இருந்ததாக வரலாறு. சுவாமி இன்னைக்கு எப்படி நமக்குலாம் அருள் பாலிச்சுட்டு இருக்காரோ இதே மாதிரி 500 வருஷம் கழிச்சு அன்னைக்கு திறந்து பார்க்கறச்சே அன்னைக்கு தான் பூஜை நடந்துட்டு போன மாதிரி அடையாளம் இருந்துதான். சுவாமிக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. தேவர்களும் ரிஷிகளும் சுவாமிக்கு விடாம பூஜை பண்ணியிருக்கிறதுக்கு வரலாறு அது, அடையாளம் அது. இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா மூஷிகம் இருக்காது, முருகப்பெருமானுக்கு மயில் இருக்காது. சம்ஹாரத்துக்கு முற்பட்ட ஸ்தலம்.
அதே மாதிரி சுற்றி வரச்ச இங்கே கோஷ்டமூர்த்தமான தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷமானது. இங்கே தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா இசை தட்சிணாமூர்த்தின்னு சுவாமிக்கு நாமதேஜம். கலைவாணி ஸ்வரூபம் இங்கே தட்சிணாமூர்த்தி. எல்லா ஆலயத்திலுமே இயற்கையாகவே தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா வலது கையில் நாகம் வச்சுட்டு இருப்பார், இடது கையில் அக்னி வச்சுட்டு இருப்பார். ஆனால் நம்ம ஆலயத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா வலது கையில் அக்னி, இடது கையில் நாகம் வச்சுட்டு இருப்பார். வேற எங்கேயுமே பார்க்க முடியாத தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி ஆகப்பட்டவர் கருங்கல் சிலா விக்கிரகம். ஆனால் தட்டமோது பார்த்தீங்கன்னா அவருடைய மேலேந்து ஒவ்வொரு ஸ்வரங்கள் உண்டாகிற சப்தம் இந்த ஆலயத்தில் உண்டாகும். இசை தட்சிணாமூர்த்தியின் சுவாமிக்கு நாமதேயம் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அதே மாதிரி இந்த ஆலயம் மேற்க பார்த்த ஸ்தலங்கிறதுனால சூரிய அஸ்தமன பூஜை வருஷத்துல 10 நாள் சூரிய பகவான் மறையும் திருவாள சுவாமியை பூஜை பண்ணுவார். உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லக்கூடிய புரட்டாசி மாசமும் மாசி மாசமும், புரட்டாசி மாதம் 10லேருந்து 15ஆம் தேதி, மாசி மாதம் 20லேருந்து 25ஆம் தேதி, வருஷத்துல அந்த 10 நாள் சூரிய பகவான் அஸ்தமன நேரத்தில் சுவாமியை பூஜை பண்ணுவார். சாயரட்ச 4:15 மணிலேருந்து 6:15 மணி வரைக்கும் அந்த விசேஷமான பூஜை நடைபெறும். அதே மாதிரி இங்கே கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு சொல்லக்கூடிய 4 யுகமாக இங்கே சுவாமி அம்பாள் இங்கே இருக்கிறதா வரலாறு. அதை கணக்கு பண்ணி தேவர்கள் சுவாமிக்கு 4 பேரும் அம்பாளுக்கு 4 பேரும் பிரதிஷ்டை செஞ்சிருக்கார். சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா திருச்சோபரநாதர், மங்களபுரீஸ்வரர், நேத்திரபுரீஸ்வரர், மிருத்யுபுரீஸ்வரர்னு சுவாமிக்கு 4 பேர். அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி ஆயதாட்சி, வேல் நெடுங்கண்ணி, மங்களாம்பிகை, சோபுர நாயகின்னு சொல்லக்கூடிய அம்பாளுக்கு 4 பேர். அதே மாதிரி இந்த ஆலயத்தில் சுவாமி அம்பாளுக்கு தனி பள்ளியறை பூஜை எதுவும் கிடையாது. கருவறையே பள்ளியறையே பள்ளியறையே கருவறை. அகத்திய பெருமானுக்கு சுவாமி அம்பாள் கைலாயத்தில் இருந்தபடி அந்த லிங்க வடிவத்தில் ஒன்னா திருமண கோலத்தை காட்சி கொடுத்ததுனால சுவாமி அம்பாலும் நித்தியமும் ஏகைக பாவமாக இருக்கிறதா வரலாறு. சுவாமி அம்பாள் நித்தியமும் ஒன்னா இருக்கிறதா தான் வரலாறு. அதன்படி ஞானசம்பந்தரை அவருடைய 4ஆம் பதிகத்தில் பார்த்து பாடியிருப்பார். பள்ளியிலோடு கையிலேந்தே பல்கடதும் பள்ளி தேர்ந்து அல்லல் வாழ்க்கை மேலதான ஆதரவு வெண்ணை கொள்ளாம் வில்லை வென்ற நுண்புருவ வேல் நெடுங்கண்ணையோடும் தொல்லை ஊழி ஆகி நின்றாய் சோபுரம் மேதவனே அப்படின்னு சுவாமியை பார்த்து பாடியிருப்பார். மற்றபடி எல்லா விசேஷம் இந்த ஆலயத்தை நடைபெறும். ரொம்ப விசேஷம்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் 10 நாள் பிரம்மோற்சவம். பங்குனி மாதம் வளர்புற பஞ்சமிக்கு கொடியேறும். பங்குனி மாதம் வளர்புற பிரதோஷ தண்ணிக்கு தேர், மறுநாள் தெப்போற்சவம். இதான் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. ஹர ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. இது கடலூர்லேருந்து சிதம்பரம் நோக்கி செல்லும் சாலையில் ஆலப்பாக்கம் ரயிலடியிலேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம ஆலயம் உள்ளது. கடலூர்லேருந்து சுமார் 6 பேருந்துகள் இந்த ஆலயத்தில் இயக்கப்படுகிறது. பெரிய கோப்பம்னு சொல்லக்கூடிய 22, 4D, 3ஆம் நம்பர், 31ஆம் நம்பர், 5C இந்த பஸ்ஸிலலாம் ஏறினா சுவாமிக்கு அருகாமையிலேருந்து இறங்கிடலாம். பெரிய கோயில்னு கேட்டீங்கன்னா திருச்சோபுரம் ஸ்டாப்பிங்கில் சுவாமிக்கு எழுத்தாப்புல இறக்கி விட்டுருவான்.
இது மேற்க பார்த்த ஸ்தலங்கிறதுனால சூரிய அஸ்தமன பூஜை இங்கே நடைபெறுங்கிறதுனால ராஜகோபுரம் இங்கே கிடையாது. அதுதான் இங்கே விசேஷம். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா யோகேஸ்வர சிவம். 93 45 25 27 69. நடை திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. பிரதோஷ காலம் மற்றும் விசேஷ காலத்தில் நடை திறக்கப்படும், விசேஷமாக இருக்கும்.